அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். எந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் தாங்க மாட்டீர்கள். சரி, இந்த காரியத்தை குறித்து யோவான் பதினாறாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனம். இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு ஒரு முடிவு இல்லாதவாறு இந்த வா இந்த வாக்கியத்தை நம்மோடு கொடுத்திருக்கிறார். நமக்கு இந்த வார்த்தையை பார்ப்போம். யோவான் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். அவைகள் இன்னதென்று அவர் சொல்லவே கிடையாது. காரியம் என்னவென்றால், இதனுடைய காரியம் எல்லாமே பரலோகத்திலிருந்தான் உண்டானது. அவர் என்ன பிதாவான தேவன் என்ன சொல்ல சொல்ல சொல்கிறாரோ அதை தான் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செய்தார் சகலமும். அதனால தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை காண்கிறவன் என் பிதாவை காண்கிறான். நான் சுயமாக நான் எதையுமே செய்யவில்லை, சுயமான எதையுமே செய்யலை, என் பிதா எனக்கு போதித்தபடியே நான் போதிக்கிறேன். இது எல்லாம் இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற வார்த்தை, நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். உள்ளான காரியம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு தெரியும், ஆனால் அதற்குள்ள உத்தரவு அவருக்காக பிதா கொடுக்கல, இன்ன காரியம் என்று. சரி, இன்ன காரியமாக இருந்தாலும் நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அன்பானவர், அதை பவுலின் மூலியமாக வெளிப்படுத்துகிறார். இப்போ ரோமர் ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டாவது வசனம், தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். எப்போ தெரியுங்களா? கடைசி காலம், கடைசி காலம் என்று இயேசு கிறிஸ்துவோட வருகை காலத்தை குறித்து கொடுக்கப்பட்டிருக்கல. இந்த வருகையின் கூடிய காலம் வரைக்கும் அவர் அநேக காரியத்திலிருந்து நமக்கு போதித்து கொண்டே தான் இருந்தார் பிதாவான தேவன். சகல காரியத்திலிருந்தும் தன்னுடைய ஆவியினாலும் தேற்றவாளனை கொண்டும் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு வெளிப்படுத்தின இந்த காரியங்கள் அப்படியும் இவ்வளவு காரியங்கள் நடந்த பின்பும் இன்னுமாக அந்த தேவனை குறித்து அதை அறிய வேண்டி என்ற அந்த காரியமே இல்லாமல் மீண்டும் மீண்டும் மீண்டுமாக சகல உலகத்தில் ஒருவனும் பாதாளத்தை காணக்கூடாது என்பதுதான் அந்த பரலோக பரமபிதாவோட சித்தமாக இருக்குது. அதை அநேக காரியத்தில் உணர்ந்த பின்னாலும் மீண்டுமாக தகாதது இப்படி ஒரு தீர்ப்பை குறித்து பாவம் செய்தால் தண்டனை உண்டு என்று சகல எல்லாரும் உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் அறிவார்கள். ஆனால் அதை அறிந்த பின்னாடும் அதை குறித்து கொஞ்சம் சிறிது கூட மன வருத்தமே இல்லாமல் செய்யும்போது கடைசியில் தேவன் என்ன செய்கிறார்னு பார்த்தீங்கன்னா, தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். தாங்க மாட்டீர்கள் என்று சொன்னிருந்தாரே, அதுதான். அதில் என்ன அந்த கேடான காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே ரோமர் ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலேருந்து முப்பத்தி ஓராவது வசனம் வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கேடான காரியங்கள் என்னவென்று இருபத்தி மூன்று வார்த்தைகள் இருக்குது. இந்த இருபத்தி மூன்று வார்த்தைகள் தாங்க அவர் ஒப்பு கொடுக்கறது. இந்த கடைசியாக தாங்க மாட்டீங்கன்னு சொன்னால் அவர் ஒப்பு கொடுத்தது இந்த இருபத்தி மூணு கேடான காரியங்களுக்கு தான் கடைசியில் ஒப்பு கொடுத்தாருன்னு இருக்கோம். அவர் வருகைக்கு முன்பாக எத்தனையோ காரியங்கள் தேவன் பல நாமங்களை கொண்டு அவர் இறங்கி வந்தார். தேவன் ஒவ்வொரு நாமத்தையும் அவர் பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு நாமங்கள் அநேக நாமங்களினால் நம்மளுக்கு வெளியாகி அப்படியாவது நம்ம ஒருவரும் பாதாளத்தை சென்று விடக்கூடாதுன்னு பரலோகத்தை அடையும்படி ஆயிரம் ஆயிரம் நாமங்களை அவர் உருவாகி நம்மை இந்த தீமையிலிருந்து காக்கும்படியாக எல்லா நாமங்கள் நீங்கள் எண்ணி பாருங்கள், அநேக நாமங்கள், எண்ணில் அடங்காத நாமங்கள். இதெல்லாம் எதற்காக எடுத்தாரண்டா, எல்லாம் நமக்கு வேண்டிதான். இத்தனையும் எடுத்து கூட இன்னுமாக தேவனை அறிய வேண்டிய அந்த காரியமே இல்லாத போது என்னவென்றால் இந்த இதைத்தான் சொன்னார், தாங்க மாட்டீர்கள் என்று. சரி, இந்த காரியத்திற்காக இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்துறதுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மையம் உண்டாவதாக. ஆமென்.